Hello students, twelfth result வந்தாச்சு. அடுத்தது காலேஜ் போய் படிக்க போகிறோன்னு எல்லாரும் ரொம்ப ஹாப்பியாக இருப்போம். ஆனால் என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, என்ன படிக்கலாம், எங்கே படிக்கலாம் அப்படிங்கிற ஒரு பெரிய கன்ஃபியூஷன் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் பேரண்ட்ஸுக்கும் இருக்கும். ஸோ இந்த டவுட்டை நீங்கள் கிளாரிஃபை பண்ணணும் அப்படின்னா, நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நடக்கக்கூடிய கல்லூரி கனவு, அதாவது நமது மாவட்ட நிர்வாகமும் பள்ளி கல்வித்துறையும் இணைந்து கல்லூரி கனவு அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராம் நம்ம கள்ளக்குறிச்சியில் நடத்த போகிறாங்க. எந்தெந்த தேதியில் நடத்த போகிறாங்க அப்படின்னா, பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, பதினாறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, பத்தொம்போது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இருபத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகிய நான்கு தேதிகளில் நான்கு இடத்துல இந்த கல்லூரி கனவு நடக்க போகுது. பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கள்ளக்குறிச்சியில் இருக்கக்கூடிய பாரதி மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியிலும், பதினாறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சங்கராபுரத்தில் இருக்கக்கூடிய செயின்ட் ஜோசப் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியிலும், பத்தொம்போது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று திருக்கோவிலூரில் உள்ள திருக்கோவிலூர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியிலும், இருபத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று உளுந்தூர்பேட்டையில் உள்ள சாரதா மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியிலும் நடத்தப்படுகிறது. இந்த ஒரு வாய்ப்பை தயவு செய்து மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா வகையான டவுட்ஸுக்கும் அங்கே உங்களுக்கு கிளாரிஃபிகேஷன் கட்டாயம் கிடைக்கும். உங்களுக்கு விருப்பமான படிப்பினை தேர்ந்தெடுங்கள், உங்களுடைய கனவுகளை வெல்லுங்கள்.